இப்போ வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம், சின்ன வெங்காயம், இதில் ஒரு அஞ்சு பூண்டு, ரொம்பலாம் இல்லைங்க, ரொம்ப பெரிய பூண்டு இல்லை, நாட்டு பூண்டு தான், நார்மல் பூண்டு தான், ஒரு அஞ்சு பூண்டு. இதில் குட்டி பீஸ் இஞ்சி, எவ்வளோன்னு பாருங்கள், இதை கொஞ்சம் பெருசாக தெரியுது, இது குட்டி பீஸ் தான் இஞ்சி. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு இப்போ நச்சுக்கலாம். இதை நம்ம நல்லா இப்போ நச்சதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு தான் நான் பண்ணுறேன். இப்போ நான் கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சுட்டு இதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஒரு தக்காளி தாங்க, மிக்சியில் அடிக்க வேண்டாம், அது டேஸ்ட் மாறி போயிடும். இப்படி கையில் நல்லா அந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, இஞ்சியெல்லாம் போட்டுக்கோங்கள, அதோட நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதை பாருங்க, எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதில் குழம்பு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து விட்டுடலாம், வெறும் மிளகாத்தூள் கூட இதுக்கு ருசி நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, இதோட வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், அவ்வளோதாங்க. இது இதெல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம் நம்ம. இதோட கரைச்சி வச்ச புளி கொஞ்சம், நான் ஒரு கை புளி ஊற்றுறேன், அவ்வளோதான். ஏன்னா வந்து புளி ரொம்ப வேண்டாம். இதெல்லாம் நல்லா கரைச்சிட்டு இதில் நல்லா ஒரு கிளாஸ் தண்ணிங்க. இப்போ இன்னும் நல்லா கரைச்சிக்கோங்க, ஏன்னா அந்த பூண்டு வெங்காய வாசனை வாசனை ஃபுல்லாக இதில் நல்லா இறங்கியிருக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா கரைச்சிக்கலாம். எண்ணெய் காயறதுல கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு, வெந்தயம் சும்மா கொஞ்சமாக கொஞ்சம் வெந்தயம். இப்போ அந்த கடுகு வெடி வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, வெந்தயம் கடுகு போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், ரெண்டே ரெண்டு பூண்டு பல், அவ்வளோதான். கொஞ்சம் கருவேப்பிலை, இது மூணையும் போட்டுடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸி. எங்கேயாவது போயிட்டு வந்தீங்கன்னா டக்குன்னு ஒரு சாதத்தை வடித்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இங்கே பண்ணுறது. டேஸ்ட்டும் உங்களுக்கு தயிர் சாதத்துக்கும் இதை வச்சு சாப்பிட்லாம் அந்த குழம்ப. அதே மாதிரி சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. நீங்கள் சா கொஞ்சம் செவக்கட்டும் அந்த வெங்காயம். இப்போ பாருங்கள், மிளகாயும் வெள்ளையாக இருக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கதை இந்த குழம்ப ஊற்றிட வேண்டியதான்.
இதை நீங்கள் ஊற்றி வச்சுட்டு விட்டுடலாம். இன்னொரு அரை கிளாஸ் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் கெட்டி ஆயிரும் குழம்பு உங்களுக்கு. உங்கள் தேவைக்கு ஊற்றிக்கலாம். இதுலேயே இப்போ உப்பு போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் அதில். இப்போ இது கொதிச்சு வத்தணுங்க, அவ்வளோதான். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வச்சு இதில் ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை ஏதாவது ஒன்றுங்க போட்டுக்கலாம். வத்துனதை காமிக்கிறேன். இப்படி திக்காயிருச்சு பாருங்கள் குழம்பு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா திக்காக இருக்குது குழம்பு. முடிஞ்சால் இன்னும் நல்லாவே கரைச்சிக்கங்க நீங்கள். இது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இது நல்லா வத்திருச்சு. நான் வந்து எண்ணெய் ரொம்ப ஊற்றலைங்க, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றுறேன் இந்த குழம்புக்கு. அது ஒன்றரை டேபிள் ஸ்பூன்றது உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப இருக்காது. நான் ரொம்ப எண்ணெய் ஊற்றலை. உங்களுக்கு வேணும் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மேலே நல்லா தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ஸ்பூனுக்கு ஊற்றுங்க, அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். நான் மண் சட்டியில் வச்சுருக்கேன். குட்டி சட்டிங்க இது, உங்களுக்கு வீடியோவில் பெருசாக தெரியுது. குட்டி சட்டி. இதில் வந்து நான் மண் சட்டியில் வச்சுருக்கிறது இன்னும் பாருங்கள், ஆஃப் பண்ணோன்னே கொதிச்சுக்கிட்டே இருக்குது, நல்லா இருக்குது. இந்த குழம்பு வந்து சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்துக்கு. இல்லைன்னா இட்லி தோசை, நைட்டு இட்லி ஊற்றி இதை லைட்டாக தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் சாதத்துக்கு ரொம்ப நல்லா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு பிரமாதமாக இருக்குங்க. இதை கொஞ்சம் தயிர் சாதத்துக்கு ஓரத்தில் வச்சு தயிர் சாதத்தை தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.